மகா சாருக்கு தர்ஷினி மேலே கண்டிப்பாக லவ் இருக்கு. ச்சே, நான் ஏன் நேரத்துலேருந்து இதையே யோசிச்சுட்டு இருக்கணும்? அவர் யாரை லவ் பண்ணால் எனக்கு என்ன? இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்.
Hello doctor madam.
ஆ வாங்க.
என்ன வாங்க, ஒரு சுவாரஸ்யமே இல்லாம கூப்பிடுதீங்க?
அப்படிலாம் இல்லை மகா சார்.
என்ன டாக்டர் மேடம், ஏதோ ஆழ்ந்த யோசனையில இருக்கிற மாதிரி தெரியுது. Doctor madam.
ஆ சொல்லுங்க மகா சார்.
என்ன ஆழ்ந்த யோசனையில இருக்கீங்க, சரியாவும் பேச மாட்டேங்கிங்க, என்னாச்சு? எதுவும் வீட்டுல பிரச்சனையா? உங்க அப்பா உருண்டை மண்டை எதுவும் டார்ச்சர் பண்றாரா? இல்லைன்னா அந்த ஊசி டாக்டர் புகழ் எதுவும் திமிரு பண்ணிக்கிட்டு இருக்கானா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மகா சார்.
அப்ப ஏன் இப்படி ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்க டாக்டர் மேடம்?
தர்ஷினி இப்போ நல்லா இருக்காங்களா? அவங்களுக்கு லைட்டாக அடிபட்டு இருந்தது, இப்போ என்னாச்சு?
நீங்க மருந்து கொடுத்தீங்கல்ல, அதை போட்டுக்கிட்டா வேற ஒன்றும் பெருசா இல்லை. ஆனா என்ன, எங்க சித்தி தான் என்ன மேல அந்த மாதிரி கடை போடக்கூடாதுன்னு காலி பண்ண வச்சுட்டாங்க.
ஐயோ, அப்போ இன்னைக்கு வரலையா?
ஆமா, இன்னைக்கு கடை போடல.
ஐயோ, தர்ஷினிக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது.
என்ன செய்ய இனியால் மேடம், சித்தி ரொம்ப திட்டிட்டாங்க, அதனால இனிமேல் கடை போட மாட்டா.
ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு பேசுங்க, சரியாயிரும்.
ஆமா, இல்லைன்னா வேற ஏதாவது அவளுக்கு பிடிச்ச கடை ஏதாவது வச்சு கொடுக்கணும்.
ஓகே மகா சார், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
என்னாச்சு? எப்பவுமே அஞ்சு டு ஆறு மணி வரை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவீங்க, நான் வந்து பேசுவோம்ல.
எனக்கு ஒரு பேஷண்ட் வாரேன்னு சொல்லியிருக்காங்க.
நான் வர்றது பிடிக்கல போல. இனியால் நான் எதுவும் உங்களை தொந்தரவு பண்றேனோ?
இல்லை மகா சார், நிஜமாவே ஒரு வேலை இருக்கு.
சரி, நான் அப்போ கிளம்புறேன்.
ஆ சரி.
ஒரு நாள் இப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேச மாட்டாங்களே, நான் எதுவும் தப்பு பண்ணேனா?
என்னன்னே தெரியல, இவன் அது தர்ஷினிக்காக சண்டை போட்டதுலேருந்து எனக்கு ஒரு மாதிரியாகவே இருக்கு. ஆனால் அப்படிதான் சண்டை போடணும். ஒரு பொண்ணுக்கு அநியாயம் நடந்தால் கண்டிப்பாக சண்டை போட்டு தான் தீரணும். ஆனால் எனக்கு ஏன் இப்படி கோவமாக வருதுன்னே தெரியல. நான் ஃபஸ்ட்டு நார்மல் ஆயிக்கிறேன், அதுக்கப்புறமா இவர்கிட்ட நாளைக்கு பேசுவோம்.
ஒரு நாள் இப்படி பேசாத இனியால் இன்னைக்கு இப்படி பேசிட்டாங்களே, நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன்? சரி, நம்ம கிளம்புவோம். உள்ளாண்டி, இவ்வளவு கஷ்டத்துலயும் எப்படி சரக்கு வாங்கிட்டு வந்த? வாங்கலண்ணே, ஒருத்தன் வாங்கி வச்சிருந்தான், எடுத்துட்டு ஓடி வந்துட்டேன். சூப்பர்ல குள்ளாண்டி, இப்படித்தான் இருக்கணும். என்ன நாளைக்கு சாப்பாட்டு கூட காசு இல்லைன்னா ஏதாட்டும் வழி பண்ணுங்கண்ணே. பின்னாடி இருக்கால சமந்தா, அந்த பூனையை வச்சு நம்ம சம்பாதிக்க வேண்டியதான். நம்ம வீடு வீடா போய் எடுத்துட்டு வர சொல்லுவோம், களவாணி பூனையாக்கிடுவோம்.
அட கடவுளே, என்னை அசிங்கமான வேலைக்கு பயன்படுத்த போறாங்க.
எனக்கெல்லாம் அந்த பூனை அப்படி செய்யும்னு நம்பிக்கை இல்லைண்ணே. ஏ, எதையுமே முயற்சி பண்ணி பார்க்காம அப்படி பேசாத. என் மூத்த பொண்டாட்டி ஜாக்லின்னு, என் ரெண்டாவது பொண்டாட்டி இளிச்சக்கா, ரெண்டு பேருமே பழி வாங்கணும். என்ன உனக்கு ரெண்டு பொண்டாட்டின்னு கொடுத்து வச்சுவேன், எனக்கெல்லாம் ஒண்ணு கூட கெட்டதுக்கு வழி இல்லை. கல்யாண வாழ்க்கையே வேஸ்ட் இல்ல, அதெல்லாம் ஒரு தரித்திரம் முடிச்சது. என்ன ஒண்ணுக்கு ரெண்டு பொண்டாட்டியே கெட்டி வாழ்ந்துட்டு அப்புறம் நீ பேசாதனே, உனக்கு பாவம் பிடிச்சிரும். ஏமாத்துக்காரியோ, பணமே தரமாட்டாளுவ. இவளை கல்யாணம் பண்றது வேஸ்ட்.
ஆமா ஆமா, கல்யாணம் முடிச்சு வாழ்ந்து முடிச்சு எல்லாரும் சொல்ற டைலாக் தான் இது. சரி குள்ளாண்டி, சரக்கு தீர்ந்துட்டு வா உறங்குவோம்.
இவரை பார்த்தா எனக்கு ஒரு அப்பா ஃபீலிங் வருது. எனக்கு ஒரு வழுக்கையான ஒரு பூனை அப்பாவா இருந்தா இப்படிதான் இருந்திருக்கும். அப்பா, இது என்னுடைய அப்பா.
எம்மா என்ன பண்ணிட்டு இருக்கு பூனை?
அப்பாவுக்கு அன்பு முத்தங்கள்.
என்னது எனக்கு சரக்கு ஓவர் ஆயிட்டு போல. என்னம்மா இப்படி கண்ணுக்கு என்னெல்லாமோ தெரியுத?
இன்னைக்கு அப்பா மூஞ்சில உட்கார்ந்துதான் தூங்கணும்.
ஏ பூனை, ஏ பூனை,
சொல்லுங்க குள்ளாண்டி.
யாத்தாடி பேசுதா? எம்மா எனக்கு தூக்கம் வருதே.
மது போதையில இருக்காங்க, அதனால உடனே தூங்கிடுவாங்க.
என்னது மூஞ்சில ஏதோ வெயிட்டா இருக்கு. ஏய் பூனை, சூ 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 எந்திரி, மேல வந்து படுத்திருக்கு. ஓடு, இப்படி மேலெல்லாம் படக்கூடாது, ஓடு. எல்லாம் குள்ளாண்டி பொழுது விடிஞ்சிட்டு எந்திரி. என்ன இந்த பூனை ராத்திரி பேசிச்சு, எல்லாம் உனக்கு பேசிரும். போய் காஃபி ஏதாவது போட்டு கொண்டா. என்ன ஒண்ணுமே இல்லையேண்ணே. நீ எப்ப பார்த்தாலும் பஞ்சப்பாட்டு பாடாத, ஏதாவது பண்ணி ஏதாவது ஒரு காப்பியை கொண்டு வாப்பா. எல்லாத்துக்கும் கேட்டுக்கிட்டே இருப்பான். இவருக்கு எல்லாம் நான் திருட்டி திருட்டி கொண்டு வரணும். இவர் நோகாம உட்காந்து தும்பாரு. என்ன சமந்தா நல்லா உறங்குனியா? வேறு உனக்கு பேச தெரியட்டாலும் நான் சொல்றது புரியும்ல. நம்ம இன்னையில இருந்து களை வாங்க போறோம் வீடு வீடா. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஜன்னல் வழியா அந்த பூனை எப்படியாவது நுழைச்சி இறக்கிறணும்.
கெட்ட காரியத்துக்கு நான் ஒருபோதும் துணை போக மாட்டேன்.
மீனாட்சி காலையில இருந்து இதோ நெஞ்ச கறிக்கிட்டி சோடா வாங்கி குடிக்க சரியாயிரும். ஒரு மாதிரி முகமெல்லாம் வேக்கு. ஏசி வேணா போட்டுட்டாக்கா.
மைனி ரொம்ப கவலைப்பட்டுட்டே இருக்கீங்களா, அதான் உங்களுக்கு அப்படிலாம் செய்யுது.
என்ன கவலை போங்க, மனசே நொந்து போய் கிடக்கு. சும்மா ரேக்காவே நினைச்சிட்டு இருக்காம பேசாம ஃப்ரீயா விடு. தெரிசா குழம்பு வச்சுட்டியாட்டி?
அத்தம்மா, இன்னைக்கு நீங்க தானே சாம்பார் வைக்கணும்னு சொன்னீங்க.
எனக்கு கொஞ்சம் எரிச்சலா இருக்கு பத்திக்கிட்டு நீயே வச்சிர.
அத்தம்மா, நான் சாம்பார் வச்சா வாயில வைக்க முடியாது பத்திக்கிடுங்க.
அதுவும் சரிதான், நானே வைக்கிறேன். ஐயோ நெஞ்சு வலிக்க. ஏக்க என்ன ஆச்சு?
மைனி
பயங்கரமா நெஞ்சு வலிக்கு.
பெரியத்த என்னாச்சு?
ஏங்க நீங்க இவ்வளவு உடனே ஆஸ்பத்திரி கூட்டு போங்க, காட்டு டாக்குன்னு நினைக்கேன்.
மைனி வாங்க ஆஸ்பத்திரி போவோம்.
மாமா பார்த்து பத்திரமா தீட்டு போங்க.
ஐயோ நெஞ்சு வலிக்கே. எங்க பத்திரமா ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போங்க, நாங்க பின்னாடி வாரோம்.
மைனி கவலைப்படாதுங்க, நம்ம நடந்தே போயிருவோம்.
மாமா ஆட்டோவை கூப்பிடுங்க.
வேண்டாம் ஆட்டோ கொள்ளுங்க, நீங்க இப்படி நடந்தே போங்க, நாங்க ஆட்டோ பிடிச்சு பின்னாடி வந்துடுதோம்.
ஐயோ உடனே ரேகாவுக்கும் விஜய்க்கும் ஃபோன் பண்ணி சொல்லணும். குட்டி நீ அழாதவா, நம்ம போவோம்.
அம்மாடி ரேகா, மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், சாப்பாடுக்கெல்லாம் சொல்லணும். நாளைக்கு உங்களுக்கு ரிசப்ஷன் இல்ல?
ஐ ஜோடி ஜோடி ஜோடி.
ரொம்பலாம் செலவு பண்ணாதீங்கம்மா. அதையே சொல்லிட்டு கிடக்காதம்மா. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள எல்லாமே கொடுத்து முடிச்சிருவேன். நாளைக்கு சூப்பரா அழகா ரிசப்ஷனி. ரேகா, எட்டி ரேகா, வாங்க சித்தி. வாங்க வாங்க பொண்ணு வீட்டுக்காரங்களே வாங்க. ஏட்டி, உங்க அம்மாவுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிருக்காவ. நீ பார்க்க வரணும்னா வா. அடக்கடவுளே, நாளைக்கு ரிசப்ஷனி இருக்கு. எவ அம்மா சாவ கிடக்கா, இவளுக்கு ரிசப்ஷனா? என்னமோ பண்ணுங்க. ஐயோ, எங்க அம்மா என்ன நினைச்சு நினைச்சு எப்படி ஆயிருக்கும்.
ஒன்றும் ஆகாது, நீ பயப்படாத.
ஈஸ்வரி அக்கா, எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணுங்க. எந்த அட்வான்ஸும் கொடுக்காதீங்க, எதுவும் வேண்டாம். எனக்கு ரிசப்ஷனும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். எங்க அம்மாவும் எப்படி இருக்காவ? சும்மா எரிமா, அப்பெல்லாம் நிறுத்தக்கூடாது. தயவு செஞ்சு எனக்கு எதுவுமே வேண்டாம். எங்க அம்மாவை நான் பார்க்க போறேன்.
ரேகா நெல்லு, வேண்டாம் போவாத. உங்க அம்மா இன்னும் கோவமாயிருவாங்க.
பரவாயில்ல, எங்க அம்மா.
நான் போனா என் மேல ரொம்ப கோவப்படுவாங்க. எதுக்கு தேவையில்லாம நான் போகல.
ஐயா, நாளைக்கு ரிசப்ஷனி வைக்கணும்ன்றத அந்த பொண்ணு இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்க. என்ன மாதிரி செய்ய?
ஈஸ்வரியத்தை இப்போதைக்கு தள்ளி போடுங்க, அப்புறம் பார்த்துக்கிடுவோம்.
என்னப்பா, நல்ல காரியத்தை தள்ளியே போடக்கூடாது. ச பூ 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 வாங்குங்கம்மா பூ. காக்கு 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 வாங்கம்மா காக்கு.
இவதானே நீ நேத்து அடிச்சது.
வானரம்மா வாராவல.
ஏய், நான் தான் இந்த கடைக்கு ஓனர், தெரியும்ல?
தெரியும்மா, உங்க மோரையில எழுதி ஒட்டி இருக்கு.
என் மூஞ்சில என்னட்டு எழுதி விட்டு இருக்கு?
ஆணவம், அகங்காரம், திமிரு எல்லாமே சேர்ந்தால் ஓனர்.
நீ ரொம்ப பேசுற. அன்னைக்கு என்ன சொன்ன? நீ இந்த கடைக்காரனுக்கு பொண்டாட்டியா? எப்படி அப்படி சொன்ன?
மன்னிச்சிருங்கம்மா, மன்னிச்சிருங்க. தெரியாம சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்க. காலில் விழுந்து கேக்குறேன், என் வேலைய பறிச்சிடாதீங்க.
ஓகே ஓகே, காலெல்லாம் விழ வேண்டாம், காலை விடு.
மன்னிச்சிருங்க முதலாளி அம்மா, மன்னிச்சிருங்க.
எட்டி காலை விடு.
அம்மா சட்டி போடல போலுக்கு, வெறும் பாவாடை உடுத்திட்டு வந்திருக்காவ. அம்மா மன்னிச்சிருங்கம்மா.
ஏ அரை மண்டல், காலை விட்டுட்டு எரிச்சலா இருக்கு.
எக்காரணத்தை கொண்டு என் வேலையை பறிக்க மாட்டேன்னு சொல்லுங்கம்மா.
உன் வேலையை பறிக்க மாட்டேன், பறிக்க மாட்டேன், என் காலை விடு.
அம்மா உங்க கால் ரோஜா பூ போல இருக்கு.
ரோஜா பூவுன்னு என் காலை எடுத்து உன் மண்டையில சொருவிடாத. கடையெல்லாம் ஒழுங்கா பாத்துக்கிடணும். அப்புறம் யார்ட்டையும் நான் முதலாளி பொண்டாட்டிலாம் சொல்லிட்டு இருக்க கூடாதுன்னு.
அவரு மோரைய பார்த்தா மனசை கஞ்சி குடிப்பானா? நான் ஏதோ தெரியாம சொல்லிட்டேம்மா, அவர் ஒரு வயசான கிழவன்.
ஏய், என் புருஷனை பார்த்து கிளவங்கி அடி.
ஐயோ மன்னிச்சுக்கிடுங்கம்மா, நான் இனிமே அப்படி பேசவே மாட்டேன்.
ஒழுங்கா கடையில இருந்து வியாபாரம் பார்க்கணும், சரியா? நான் போயிட்டாரேன்.
இவ மூஞ்ச பார்த்தாலே மனசன் கஞ்சி குடிக்க மாட்டான். இவளுக்கு பெரிய அழகி நினப்பு. பூ பூ பூ.
என்னது பூவா?
ஐயா மன்னிச்சுக்கிடுங்கம்மா, பழக்க தோஷம்.
இவ பூ விற்கிறவளா இருக்குமோ?
இவ மனசுல பெரிய சினிமா நடிகை நினப்பு. மூஞ்ச பாரு, ஹச் டாக்கு மாதிரி இருக்கு. சரி, நம்ம உள்ள போய் கேக்கெல்லாம் எடுத்து திம்போம்.